உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன காண், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரைக் கையால் சீரார் வளையொலிப்ப வந்தி திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ரொம்ப ஆச்சரியமான பாசுரம். ஆண்டாள் காவலாளிகளிடம் பிரார்த்தித்து, நந்தகோபாலன் யசோதை பலராமரிடம் பிரார்த்தித்து, தாயாரை முன்னிட்டு, நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு நாம் கண்ணனை தொழ வேண்டும், அடைய வேண்டும், பார்க்க வேண்டும், கைங்கரியம் செய்ய வேண்டும் என்கின்ற அவாவில் பாடிய முதல் பாசுரம் இது. ஏன்னா இந்த பதினெட்டு, பத்தொன்பது, இருபது மூன்று பாசுரங்களால் நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு கிருஷ்ணர் அடைய வேண்டும் நினைக்கிறார். அப்படின்னா இது புருஷாகார, உபாய, உபேய. தாயார் மூன்று விதத்தில் ஜீவாத்மாவை பெருமாளை கொண்டு சேர்க்கின்றாளாம். ஆகார திரயசம்பன்னாம் அரவிந்த நிவாசினின்னு தெரிவிப்பர் அம்மாள். அதே விதத்தில் பதினெட்டாவது பாசுரம் இது. ரொம்ப அழகான பாசுரம், இயற்கையோடு இணைந்து இருக்கக்கூடிய பாசுரம். ஆண்டாள் கார்த்தால போய் சொல்றா, எப்படி இருக்கு சூழல்? உந்து மத களிற்றன், மதஜலம் வழியக்கூடிய நல்ல மஸ்தகத்தோடு பொருந்திய கொழுத்திருக்கக்கூடிய ஆனை. அதனால உந்து மத களிற்றன், இந்த ஆனையின் மஸ்தகத்திலிருந்து மதஜலம் வரும்னு சொல்லுவா. It is an intoxicating ஃப்ளூயிட்னு சொல்லுவா. அதை சுத்தி நிறைய வண்டுகள்லாம் ஹ்ரீங்காரம் பண்ணும்பா. நீங்க வந்து என்ன கேட்கலாம், அந்த மதஜலத்தை தொட்டிருக்கேளா, பார்த்திருக்கேளா, வாசனை முகந்து பார்த்திருக்கேளா? ஒன்றும் நான் பண்ணதில்லை. ஆனைகளை பார்த்தாலே பயமா இருக்கு, தூரக்கேந்து பார்த்தா நல்லா இருக்கு, கிட்டக்க போனா பயமா இருக்கு. அது மஸ்தகத்தை தொட்டு பார்க்குற அளவுக்குலாம் எனக்கு இன்னும் தைரியம் வரல. நீங்கள்லாம் பார்த்துருக்கலாமோ என்னவோ. படித்ததை சொல்லுகின்றேன், லிட்ரேச்சர்ல இருக்கிறத சொல்றேன். Maybe this is a figment of their imagination or this could have been true, we don't know. உந்து மத களிற்றன், அந்த மதஜலம் வழிந்து இருக்கக்கூடிய ஆனையின் மஸ்தகம். உந்து மத களிற்றன், அந்த ஆனையை உடையவன் யாரவன்? உந்து மத களிற்றன், ஓடாத தோல்வலியன். எந்த யுத்தம் சென்றாலும் அவருக்கு தோல்வியே கிடையாது. அப்பேற்பட்ட உந்துமத களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன். இந்த நந் கிருஷ்ணரை கொண்டாடுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் ஆண்டாள் மாமனாரை கொண்டாடுவோம் பாருங்க, அதுதான் தெரியும். ஒன்னாவது பாசுரத்துல கொண்டாடினா, பதினாறாவது பாசுரத்துல கொண்டாடினா, பதினேழுல கொண்டாடினா, பதினெட்டுல கொண்டாடுறா.
அப்பேற்பட்ட நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், அப்பேற்பட்ட நப்பின்னையே, கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். அப்பேற்பட்ட நந்தகோபாலனுடைய மருமகளான நப்பின்னையே, கந்தம் கமழும் குழலி, அழகான குழல் கற்றையில் பளபளான் இருக்கு, கருகருன்னு இருக்குன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் வாசனை இருக்கு பாருங்க. அதனால கந்தம் கமழும் குழலி, அழகான வாசனை பொருந்திய குழல் கற்றையோடு கூடிய பெண்ணே. இது எங்கேயாவது சொல்லியிருக்காளோ? முன்னாடி சொன்னேன், வாசனருங்குழல் ஆய்ச்சியர், ஆய்ச்சிமார்களுக்கு எதுவுமே பூசிக்கொள்ளாமல் அந்த கூந்தலில் நறுமணம் இருந்தது. அதேதான் இங்கேயும். அதனால கந்தம் கமழும் குழலி நப்பின்னையே கடை திறவாய், நீ வந்து கதவை திறந்து விடு. மேல சொல்லிட்டு மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண். ஓரொரு லட்சணமா சொல்லின்னு வரா. ஒன்னும் கந்தம் கமழும் குழலி கடைதிரவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தன காண். கோழி ஒரு சப்தம் கேட்கலையா உனக்கு? வந்தெங்கும் கோழி அழைத்தன காண். ஒண்ணுமே இல்லை, உன் வீட்டுக்கு வெளிப்புறத்துல மாதவி பந்தல், குறுக்கத்தி பந்தல் இருக்கு இல்லையா, அதுக்கு மேல பல்கால் குயிலினங்கள் கூவின காண், குயில்கள் சப்திக்கின்றனவே, குயிலினங்கள் கூவின காண். பந்தார் விரலி, பந்து பந்தாக சௌகுமாரியத்தோடு இருக்கக்கூடிய விரல்களோடு கூடியவரே. பந்தார் விரலி உன் மைத்துனன், என்னதல்ல உன்னுடைய மணாளன், மைத்துனன் பேர்பாடா, உன்னுடைய மணாளனான கண்ணனுடைய பெயரை புகழை பாட வேண்டும். பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப, எப்பேற்பட்டவள் நீ, வாசனையோடு கூடியவள். செந்தாமரை கை, உன் கையில இருக்கக்கூடிய சௌகுமாரியம் எவ்வளவுனா தாமரையை ஒத்து இருக்கு, தொட்டா செவந்துரும், அப்படியே தாமரை மாதிரியே இருக்கு. அதனால தாமரை செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப, நீ வர தாமரையோட கையோடு கூடிய க கைகளால் அந்த கதவை தொடர, செவந்து படுத்து கைகள் இப்படி திறக்கிற, கையில போட்டு இருக்க வளையல் துவனி ஒரு சப்தம் வருது இல்லையா, செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய், நீ அதே துவனியோடு வந்து கதவை திறந்தால்தானே நான் உள்ளே வந்து உன்னையும் பார்க்க முடியும், உன்னோடு கலந்திருக்கக்கூடிய கண்ணனையும் பார்க்க முடியும் அப்படின்னு ஆண்டாள் பிரார்த்திக்கக்கூடிய பாசுரம் இது. பதினெட்டாவது பாசுரம். இந்த பாசுரத்துக்கு ஒரு மேற்பெருமை உண்டு. இன்னொரு இன்னொரு பெருமைன்னா, ராமானுஷர் எத்தனையோ வேத விஷயங்கள், வேதாந்த விஷயங்கள், உபநிடதங்களின் சாரத்தை ஸ்ரீபாஷ்யத்திலும் வேதார்த்த சங்கிரகத்தில் சொல்லியிருந்தாலும் கடோபனிஷத்ஜியர்னு அவருக்கு பேர் இல்லை, கேனோபனிஷத்ஜியர்னு அவருக்கு பேர் இல்லை, சுபாலோபனிஷத்ஜியர்னு பேர் இல்லை.
ஈஷாவாஸ்யோபனிஷத் பே அப்படி ஜீயர்னு அவருக்கு பேர் இல்லை. சுவாமி உபனிஷதெல்லாம் அவ்வளவு படிச்சுட்டு அந்த ஜீயர்னு பேர் இல்லையா? என்ன ஜீயர்னு பேர்? திருப்பாவை ஜீயர்னு பேர். சுவாமி ராமானுஜருக்கு ஏன் திருப்பாவை வந்தது? நாலாயிரத்திலும் நம்பிக்கை உண்டு, வேதத்திலும் நம்பிக்கை உண்டு, எதுலயும் வித்தியாசம் இல்லை. ஆனா ஒண்ணு, திருப்பாவை என்பது very close to his heart. எதுவும் Andal திருப்பாவைன்னா அப்படியே உருகி விடுவார் ராமானுஜர். நித்தியப்படியும் மனதளவில் சொல்லி கொண்டு வருவார், ஓன்னு சொல்ல மாட்டார். ஏன்னா அந்த வாயும் மூடிக்கொண்டு அசைவில்லாமல் உள்ளுக்குள்ள சொல்ற தியானம் தான் வசத்தியாம். திருப்பாவை பாசுரங்களை ஜபித்து கொண்டே வருவர். அவர் என்ன பாசுரத்தை ஜபிக்கிறார், எந்த வரியில இருக்கார், யாருக்கும் ஒண்ணு தெரியாது. எல்லாருக்கும் தெரியும் திருப்பாவை தான் சொல்லிட்டு இருக்கார். நடந்து கொண்டு வந்தாராம் ராமானுஜர். ஒரு நாள் நடந்து கொண்டு வரக்கூடிய தருவாயில் உஞ்சவிருத்தியில வெளியில பார்த்தா ஒரு ஆனை நகர்ந்து போயிட்டு இருக்கு ஸ்ரீரங்கத்துல. அதுக்கு மதஜலம். உந்து மத களிற்றன், இவர் வாய் அசைவு கூட தெரியாமல் உள்ளுக்குள்ள சொல்றார் உந்து மத களிற்றன். எதிர்க்க பார்த்தா ஆனை நகர்ந்து போறது. ஓடாத தோல்வலியன் அப்படின்னு சொல்லும் போது மல்லர்கள் நடந்து போயிட்டு இருக்கா. நந்தகோபாலன் அப்படின்னு இவர் மனசுல சொல்லும் போது யாரோ ஒருத்தர் கூப்பிடுற நந்தா அப்படிங்கிறா. என்னவோ இவர் சொல்றதும் அங்க நடக்கிறதும் அப்படியே கோஇன்சிடென்ஸ் லைன் டு லைன் நடந்துட்டு இருக்கு. நந்தகோபாலன் அப்படின்னு மனசுல சொன்னா யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தரை பார்த்து நந்தகோபாலா அப்படின்னு கூப்பிடுறா. மருமகளே நப்பின்னாய் அப்படிங்கிறாரா. இவர் நப்பின்னாய் அப்படின்னு மனசுல சொல்லும் போது உள்ளுக்குள்ள யாரோ ஒரு பெரியவர் ஒரு பொண்ணை கூப்பிடுறார், அத்துழாய் அப்படிங்கிறார். நப்பின்னாய்ன்னு இவர் சொல்றதும் அத்துழாய்ன்னு அவர் கூப்பிடுறதும் நல்ல ரைமாறுது, கோஇன்சிடென்டலா இருக்கு. அப்போ நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி அப்படின்னு இவர் மனசுல சொல்றார். ஏதோ ஒரு பெண்ணினுடைய கூந்தல் வாசனை அப்படி வருது. கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், உள்ள இருக்கக்கூடியவா சொல்றா, போய் கதவை திறந்து விடு. அப்புறம் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். அதனால அந்த மாதவி பந்தல் தெரியறது, அங்க குயில் தெரியறது, குயில் கூவுறது காதுல விழருது. வந்தெங்கும் கோழி அழைத்தன கான், கோழியினுடைய சப்தமும் கேட்கறது. பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட, வரக்கூடிய அவர் எந்த வீட்டு வாசல்ல நிக்கிறாரோ அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்ணுக்கும் பந்தார் விரலி, பந்து பந்தா விரல், அவ வரா. பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் இவர் அப்படியே அந்த தெருவை தாண்டி அந்த வீட்டு திண்ணையும் தாண்டி கதவு வாசல்ல போய் நிக்கிறார். அவர் நிக்கிறதுக்கும் செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்பான்னு வளையல் சத்த வளையல் சத்தத்தோட செந்தாமரை கையோட அந்த நப்பின்னை வந்து கதவு திறக்கணும்னு Andal பிரார்த்திச்சு இவர் சொல்றதுக்கும் உள்ள இருக்கக்கூடிய வீட்டுல இருக்கக்கூடிய அத்துழாய்ங்கிற பெண்ணு கதவை திறக்கிறதுக்கும் கரெக்டா இருக்கு. யானைன்னு சொன்னா ஆனை இருக்கு, மல்லர்கள்னு சொன்னா மல்லர்கள் இருக்கா, கோழின்னு சொன்னா கோழி இருக்கு, குயில்னு சொன்னா குயில் கூ வருது, விரல்னு சொன்னா விரல் வருது, வாசனைன்னு சொன்னா வாசனை வருது. அப்படியே இவர் சொல்ல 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 அரங்கேறின்னு இருக்கா. அந்த ஒரு சின்ன குழந்தை கதவை திறக்கிறதுக்கும் அவர் பாசுரத்தை முடிக்கிறதுக்கும் ஒன்னா இருந்ததா. இதை பார்த்த உடனே ராமானுஜரால அனுபவம் கொள்ளல, கீழே அப்படியே தொடோன்னு விழுந்துட்டார். அவரும் ஆறு அடி கீழே விழுந்தா அப்படி இருக்கும். இந்த பார்த்த குழந்தை ரெண்டு அடி, அது பயந்து போயிடுத்து. உள்ள ஊஞ்சல்ல அவ அந்த குழந்தையோட அப்பா பெரிய நம்பிகள் ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கார். அப்பா ராமானுஜர் மாமா கீழே விழுந்துட்டார் அப்படின்னு இந்த குழந்தை சொல்லித்து, நம்மளால என்ன பண்ணியிருப்போம், திடீர்னு ஓடி வந்திருக்க மாட்டோம், ராமானுஜர் கீழே விழுந்துட்டாரான்னு. அவர் ஒன்னும் அசையவே இல்லை. அவர் உள்ள இருக்கவர் சொன்னார், ஒன்னும் இல்ல அத்துழாய், கவலைப்படாதே, பதினெட்டாவது பாசுரம் சொல்லியிருப்பார், அந்த அனுபவம் நேர நடந்திருக்கும் உன்னுடைய வழியாக, அதனால கீழே விழுந்துட்டார். அந்த குழந்தை எப்படிப்பா நீ இதை சொல்ற அப்படின்னு கேட்டது. அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய பெரிய நம்பிகள் சொன்னார், ஏனெனில் என்னுடைய ஆச்சாரியன் ஆளவந்தார் என்கின்ற யாமுனாச்சாரியரும் இந்த பதினெட்டாவது பாசுரம் சொல்லும் போது இப்படித்தான் விழுந்தார் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா ஆச்சாரிய பங்கியில ஆளவந்தார் பெருமையை சொல்லுவதா, ராமானுஜர் பெருமையை சொல்லுவதா, அந்த பெரிய நம்பிகள் இப்படிதான் நடந்திருக்கும்னு சொன்னாரே அவர் பெருமையை சொல்லுவதா? அதனால ஆண்டாளுடைய பாசுரம் எப்பேற்பட்ட ஆச்சாரியர்களுக்கு எவ்வளவு அனுபவம் கொடுத்திருக்குங்கிறது இந்த பதினெட்டாவது பாசுரம் பார்த்தாலே தெரியும்.